மேட்டூர் அணையின் கிளையாறான பாலாறு தண்ணீரின்றி வறண்டு காணப்படுகிறது. மழைக்காலங்களில் சில்லென்று பாயும் நீரோடைகள் தற்போது மணற்பரப்பாக மாறியுள்ளதால் கால்நடைகளின் மேய்ச்சல் நிலமாக தற்போது காட்சியளிக்கிறது. கும்பகோணம் நகராட்சிக்குட்பட்ட தாராசுரம் நேரு அண்ணா காய்கறி சந்தையில் உள்ள தரை கடைகளுக்கு நாள் வாடகையாக 60 ரூபாய்க்கு மேல் வசூலிக்க கூடாது என வணிகர் சங்க கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. கூடுதல் கட்டணம் கேட்டு கட்டாயப்படுத்தினால் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபடுவது எனவும் வணிகர் சங்க நிர்வாகிகள் முடிவு செய்துள்ளனர்.
ஒரு தக்காளி வண்டிக்கு டாடா ஏசி 150 ரூபா, ஒரு அடுத்து வர ஈச்சருக்கு 250 ரூபா, 400 ரூபா, தக்காளி டேரஸுக்கு 600 ரூபா. இது ஒப்பந்ததாரர் நகராட்சியில் எடுத்த வாடகை. அந்த ஒப்பந்ததாரர் விளம்பர பலகையை வைக்கணும், அதுபடிதான் வசூல் பண்ணணும். கூடுதல் கட்டணம் கேட்டா எங்க சங்கத்திலேருந்து ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டோம். அதையும் மீறி செஞ்சா கால வரையறையற்ற ஒட்டுமொத்த வியாபாரிகளும் வேலை நிறுத்தம் பண்ணி மேல்மட்டம் வரலும் கொண்டு போய் எங்க வாழ்வாதார பிரச்சனையை காப்பாற்ற நாங்கள் தயாராகிட்டோம்.
விருத்தாச்சலம் அரசு ஆடவர் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியராக உள்ள வினோத் என்பவர் மருத்துவ விடுப்பு கோரும் ஆசிரியர்கள், பயிற்சி ஆசிரியர்கள் ஆகியோரிடம் நன்கொடை தருமாறு கட்டாயப்படுத்துவதாக புகார் எழுந்துள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த விருத்தாச்சலம் கல்வி மாவட்ட அதிகாரி துரைப்பாண்டியன், தற்போது பொதுத் தேர்வு நடைபெறுவதால் இந்த விவகாரத்தில் கவனம் செலுத்த முடியவில்லை எனவும் தேர்வு முடிந்த பின்னர் விசாரிக்கப்படும் எனவும் கூறினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையை அடுத்த கீழ்குப்பம் பனமரப்பட்டியில் முருகப்பெருமானுக்கு பல்வேறு வகைகளில் பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். கொதிக்கும் எண்ணெயில் வெறும் கையால் வடை சுட்டி எடுத்தும் பக்தர்கள் தங்களது பக்தி உணர்வை வெளிப்படுத்தினர். திருச்செங்கோடு அருகே உள்ள செய்யம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த அன்பழகன் என்பவர் அங்குள்ள தனியார் வங்கி ஒன்றில் தூர்வாரும் சுமையுந்து வாங்குவதற்காக 44 லட்சம் ரூபாய் கடன் பெற்றுள்ளார். 16 தவணைகள் செலுத்தியது போக எஞ்சிய தொகையை வட்டியுடன் கட்ட வங்கிக்கு சென்றபோது அன்பழகனை 1.5 மாதங்களாக இழுத்தடித்ததாக கூறப்படுகிறது. இதை கண்டித்து அவர் தனது உறவினர்களுடன் சேர்ந்து வங்கியை முற்றுகையிட்டார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பேருந்து நிலையம் அருகே உள்ள வாழ்நாள் காப்பீட்டுக் கழக அலுவலக கிளை மேலாளர் கெஜராஜ் என்பவருக்கும் முகவர் இருசப்பன் என்பவருக்கும் இடையே காப்பீட்டை புதுப்பிப்பது தொடர்பாக மோதல் ஏற்பட்டது. இது தொடர்பாக இரு தரப்பு மீதும் வழக்கு பதிவு செய்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அருகே உள்ள விஜயநகரம் பகுதியில் பிறந்து ஒரு மாதமே ஆன குழந்தையை கிணற்றில் வீசி கொலை செய்துவிட்டு காணாமல் போனதாக நாடகமாடிய குழந்தையின் தாய் சத்யாவை காவல்துறையினர் கைது செய்தனர். குறை பிரசவத்தில் பிறந்த குழந்தை என்பதால் எதிர்காலத்தில் ஊனமாகி விடுமோ என்ற அச்சத்தில் கிணற்றில் வீசியதாக அவர் வாக்குமூலம் அளித்துள்ளார்.
தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள நாராயணத்தேவன் பட்டியில் குடிநீர் விநியோகம் முறையாக நடைபெறவில்லை என கூறி அப்பகுதியில் வசிக்கும் பெண்கள் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதேபோல் பெரியகுளம் நகராட்சிக்கு உட்பட்ட வைத்தியநாதபுரத்தில் கடந்த 10 நாட்களாக குடிநீர் விநியோகிக்கப்படவில்லை என வேதனை தெரிவித்துள்ள அப்பகுதி பெண்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண வலியுறுத்தி நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். விருத்தாச்சலம் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள மணல் குவாரிகள் மூடப்பட்டு 3 ஆண்டுகள் ஆவதால் கால்நடைகளுக்கு தீவனம் கூட வாங்க முடியாத அளவுக்கு வாழ்வாதாரத்தை இழந்துள்ளதாக மாட்டு வண்டி தொழிலாளர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதை கண்டித்து வரும் 28ஆம் தேதி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக கூறி அவர்கள் வருவாய் கோட்டாட்சியரிடம் மனு அளித்தனர்.